Samugam Media சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே அமெரிக்காவின் எச் ஒன் பி விசா சத்தமில்லாமல் சீனா செய்த சம்பவம், பதிலடி உறுதி, கொந்தளிக்கும் நெதன்யாகு. பங்களாதேஷில் பதற்றம், இந்து கோவில் சிலைகள் உடைப்பு. லெபனானில் நள்ளிரவில் இஸ்ரேல் ட்ரோன் தாக்குதல், மூன்று குழந்தைகள் உட்பட ஐந்து பேர் பலி. Chatgpt ஆலோசனையால் ரூபாய் ஒரு புள்ளி முப்பத்தி ரெண்டு கோடி லொட்டரி வென்ற பெண். America H one B visa வைத்திருப்போருக்கு கட்டுப்பாடுகளை விதித்து வருகின்றது. இதனால் வெளிநாட்டினர் அமெரிக்கா செல்வதே கடினமான ஒன்றாக மாறி வருகின்றது. இதேவேளை சீனா புதிதாக தனது நாட்டில் கே என்ற புதிய விசாவை அறிமுகப்படுத்தியுள்ளது. சர்வதேச அளவில் அறிவியல், தொழில்நுட்பம், பொறியியல் மற்றும் கணிதம் உள்ளிட்ட துறைகளில் உள்ள இளம் திறமையாளர்களை ஈர்க்கும் நோக்கில் இந்த புதிய விசா பிரிவை அறிமுகப்படுத்தியுள்ளது. இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை சீனா வெளியிட்டது. இந்த புதிய விசா நடைமுறை அக்டோபர் முதலாம் தேதி முதல் அமலுக்கு வரும். அமெரிக்கா உட்பட உலகின் பல்வேறு நாடுகளும் தங்கள் விசா விதிமுறைகளை கடுமையாக்கி வரும் நேரத்தில் சீனா இப்படியொரு விசாவை அறிமுகம் செய்துள்ளது. இது கிட்டத்தட்ட அமெரிக்காவின் எச் ஒன் பி விசா போன்றதாகும். உலகெங்கும் உள்ள திறமையான வல்லுநர்களை ஈர்க்க இந்த விசாவை சீனா கொண்டு வருகிறது. உள்நாட்டு அல்லது வெளிநாடுகளில் உள்ள தலை சிறந்த பல்கலைக்கழகங்கள் அல்லது ஆராய்ச்சி நிறுவனங்களில் இந்த எஸ் டி இ எம் துறைகளில் இளங்கலை பட்டம் அல்லது அதற்கு மேற்பட்ட பட்டம் பெற்றவர்கள் கே விசாவிற்கு விண்ணப்பிக்கலாம். அதேபோல மேற்கூறிய நிறுவனங்களில் கற்பித்தல் அல்லது ஆராய்ச்சி துறைகளில் ஈடுபட்டுள்ள இளம் நிபுணர்களும் இந்த விசாவை பெற தகுதியுடையவர்கள். ஒவ்வொரு துறைக்கும் சீனா குறிப்பிட்ட தகுதிகளை நிர்ணயம் செய்துள்ளது. அதை பூர்த்தி செய்யும் அனைவரும் கே விசா கோரி விண்ணப்பிக்கலாம். இந்த விசா பெற எந்த ஆவணங்கள் தேவை என்பது குறித்து விரிவான பட்டியல் சீன தூதரகங்கள் மூலம் விரைவில் வெளியிடப்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். சீனாவில் இப்போதுள்ள பன்னிரண்டு வகையான விசாக்களுடன் ஒப்பிடுகையில் கே விசா குறிப்பிடத்தக்க பலன்களை வழங்குகின்றது. இந்த விசாவை வைத்திருப்போர் எத்தனை முறை வேண்டுமானாலும் சீனாவிற்குள் செல்லலாம். மேலும் நீண்ட காலம் செல்லுபடியாகும் என்பதால் விசா புதுப்பித்தல் சிக்கல் இல்லாமல் நீண்ட காலம் சீனாவில் தங்க முடியும். சீனாவில் உள்ள தற்போதைய வேலைக்கான விசாக்களின்படி ஏற்கனவே சம்பந்தப்பட்ட நபருக்கு சீன நிறுவனத்தில் வேலை கிடைத்திருக்க வேண்டும். அப்போதுதான் அவரால் வேலைக்கான விசாவிற்கு விண்ணப்பிக்க முடியும். ஆனால் கே விசாவிற்கு அதுபோல எதுவும் தேவையில்லை. இது விண்ணப்ப செயல்முறையை மேலும் எளிதாக்குகிறது. சீனாவுக்குள் நுழைந்த பிறகு கே விசா வைத்திருப்பவர்கள் கல்வி, கலாச்சாரம், அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் தொடர்பான தொழில்களை ஆரம்பிக்கலாம் அல்லது நிறுவனங்களிலும் சேர்ந்து வேலை செய்யலாம். கடந்த சில ஆண்டுகளாக சீனா தனது விசா நடைமுறைகளை தளர்த்தி வருகின்றது. விசா இல்லாமல் சீனாவிற்கு வரும் நாடுகளின் எண்ணிக்கையை சீனா ஏற்கனவே ஐம்பத்தி ஐந்து ஆக உயர்த்தியிருந்தது. இந்த நடவடிக்கைகளால் சீனாவிற்கு செல்லும் வெளிநாட்டினரின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகின்றது. கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் நடப்பாண்டில் முதல் பாதியில் சீனாவிற்கு செல்லும் வெளிநாட்டினர் எண்ணிக்கை முப்பது வீதம் வரை அதிகரித்துள்ளது. இந்த விசா தளர்வு நடவடிக்கைகளின் அடுத்த கட்டமாகவே சீனா இந்த புதிய கே விசாவை கொண்டு வந்துள்ளது. ட்ரம்ப் அரசு விசா நடைமுறைகளை கடுமையாக்கும் சூழலில் சீனா இந்த மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பாலஸ்தீன அரசாங்கத்தை பிரித்தானியா அங்கீகரிப்பதாக அறிவித்துள்ள நிலையில் பிரதமர் ஸ்டாமர் பயங்கரவாதத்திற்கு ஆதரவளிப்பதாக இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு சாடியுள்ளார். ஜோர்டானுக்கு மேற்கே பாலஸ்தீன நாடு என்பதே இல்லை என அழுத்தமாக தெரிவித்துள்ள நெதன்யாகு பாலஸ்தீன அரசாங்கத்தை அங்கீகரித்துள்ள நாடுகளுக்கு உரிய பதில் அளிக்கப்படும் என்பது உறுதி எனவும் தெரிவித்துள்ளார். இது பயங்கரவாதத்திற்கு ஒப்புதல் அளிப்பது போன்றது என குறிப்பிட்டுள்ள நெதன்யாகு அமெரிக்காவிலிருந்து நாடு திரும்பியதும் விரிவான பதிலளிக்கப்படும் என்றார். அதற்கமைய அக்டோபர் ஏழாம் தேதி நடந்த கொடூரமான படுகொலைக்கு பிறகு பாலஸ்தீன அரசை அங்கீகரிக்கும் தலைவர்களுக்கு சொல்லிக்கொள்ள எனக்கு ஒரு தெளிவான செய்தி உள்ளது. நீங்கள் பயங்கரவாதத்திற்கு மிகப்பெரிய வெகுமதியை வழங்குகின்றீர்கள் என அவர் அறிக்கையொன்றில் குறிப்பிட்டுள்ளார். பாலஸ்தீன நாடு என்பதே இல்லை என்ற நிலையில் அரசாங்கமும் உருவாகப் போவதில்லை என்றார். முன்னதாக பாலஸ்தீனியர்களுக்கும் இஸ்ரேலியர்களுக்கும் அமைதிக்கான நம்பிக்கை மீண்டும் உயிர்ப்பிக்கவே பாலஸ்தீன அரசாங்கத்தை அங்கீகரிக்கும் முடிவுக்கு வந்ததாக ஸ்டாமர் தெரிவித்துள்ளார். இந்த வாரம் நடக்கவிருக்கும் ஐநா பொது சபை கூட்டத்தொடருக்கு முன்னதாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியா மட்டுமின்றி ஆஸ்திரேலியா மற்றும் கனடாவும் பாலஸ்தீன அரசாங்கத்தை அங்கீகரிக்க இருப்பதாக அறிவித்துள்ளது. இஸ்ரேல் போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொள்ளாவிட்டால் பாலஸ்தீன அரசை அங்கீகரிப்பதாக ஜூலை மாதம் ஸ்டாமர் அறிவித்திருந்தார். தற்போது காணொலி ஒன்றை வெளியிட்டு எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பே இஸ்ரேல் நாட்டை ஜூத மக்களின் தாயகமாக நாங்கள் அங்கீகரித்தோம். இன்று நாம் பாலஸ்தீன அரசை அங்கீகரிக்கும் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளுடன் இணைகின்றோம் என ஸ்டாமர் குறிப்பிட்டுள்ளார். பங்களாதேஷில் இந்து கோவில் ஒன்றின் மீது மர்ம நபர்களால் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஜமால்பூர் மாவட்டத்தில் உள்ள சரிஷா பாரி பகுதிக்கு உட்பட்ட இந்து கோயிலின் மீதே இவ்வாறு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதில் கோயிலில் இருந்து ஏழு சிலைகள் கடுமையாக சேதமடைந்துள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. மகாலய அமாவாசையை தொடர்ந்து கோயிலை திறக்க நிர்வாகக் குழுவின் தலைவர் கோயிலுக்கு சென்ற நிலையில் அங்கு இருந்த சிலைகள் உடைக்கப்பட்டிருந்தது தெரியவந்துள்ளது. இதனையடுத்து சிசிடிவி காட்சிகளை பார்வையிட்டதில் நள்ளிரவில் புகுந்த மர்ம நபர்கள் கோயில் துர்கா பூஜைக்காக அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த சிலைகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தியுள்ளமை தெரியவந்துள்ளது. அத்துடன் சிலைகளில் தலை மற்றும் கைகளை அவர்கள் உடைத்துள்ளமையும் கண்டறியப்பட்டுள்ளது. இதனையடுத்து காவல்துறையினருக்கு முறைப்பாடு அளிக்கப்பட்ட நிலையில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பில் கருத்து தெரிவித்த அதிகாரிகள் இந்து கோவில் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக கிடைத்த தகவலை தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்தோம். இந்த விவகாரம் தொடர்பாக ஒருவரை கைது செய்துள்ளோம் என தெரிவித்துள்ளனர். இந்த தாக்குதல் கடந்த ஒரு வாரத்தில் நடந்த இரண்டாவது தாக்குதல் என்பது குறிப்பிடத்தக்கது. காசாவிற்கு எதிராக ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேலாக இஸ்ரேல் நடத்தும் தாக்குதலில் அறுபத்தி மூன்று ஆயிரத்துக்கும் மேற்பட்டு பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். பாலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாக கிஸ்புல்லா பயங்கரவாத அமைப்பு போரில் ஈடுபட்டது. லெபனான் நாட்டில் இருந்தபடி இஸ்ரேலை தாக்கியது.
இதன் தொடர்ச்சியாக இஸ்ரேல் பதிலடி தாக்குதலில் ஈடுபட்டது. ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவரான கசன் நஸ்ரல்லாவை பெய்ரூட் நகரில் வைத்து இஸ்ரேல் ராணுவம் கடந்த ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி தாக்குதல் நடத்தி கொன்றது. இதனைத் தொடர்ந்து கடந்த ஆண்டு நவம்பரில் அமெரிக்கா தலைமையில் லெபனான் மற்றும் இஸ்ரேல் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. இந்த சூழலில் லெபனான் நாட்டின் தெற்கே பின்பெயில் நகர் மீது இஸ்ரேலின் ஆளில்லா விமானங்கள் நள்ளிரவு தொடங்கி கடுமையான தாக்குதலை நடத்தியுள்ளன. போர் நிறுத்த ஒப்பந்தம் அமலில் உள்ள நிலையில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதுபற்றி லெபனானின் என் என் ஏ என்று அரசு ஊடகம் வெளியிட்ட செய்தியில், ட்ரோன் தாக்குதலில் மோட்டார் சைக்கிள் வாகனம் ஒன்று சேதமடைந்தது, இரண்டு பேர் காயமடைந்தனர் என தெரிவித்துள்ளது. இதில் மூன்று குழந்தைகள் உட்பட ஐந்து பேர் பலியாகியுள்ளனர். அந்த நாட்டின் சபாநாயகர் நபி பெட்ரி இதனை உறுதி செய்துள்ளார். ஆனால் இஸ்ரேல் வெளியிட்ட செய்தியில் பொதுமக்களின் உயிரிழப்புகள் ஏற்பட்ட போதும் கிஸ்புல்லா அமைப்பின் உறுப்பினர் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார் என தெரிவிக்கப்பட்டது. Chatgpt ஆலோசனையை பின்பற்றி பெண் ஒருவர் ரூபாய் ஒரு புள்ளி முப்பத்தி ரெண்டு கோடி லொட்டரி வென்றுள்ளார். Chatgpt போன்று ஏஐ பயன்பாடு மக்களிடையே வெகுவாக அதிகரித்து வருகின்றது. Chatgpt ஆலோசனையை பின்பற்றி கடனை அடைத்ததுடன் எடை குறைத்தது போன்ற சம்பவங்களும் நடந்துள்ளன. அதேபோல் Chatgpt கூறிய எண்ணில் லொட்டரி வாங்கி பெண் ஒருவர் ரூபாய் ஒரு புள்ளி முப்பத்தி ரெண்டு கோடி பரிசு வென்றுள்ளார். அமெரிக்காவின் விர்ஜீனியா மாகாணத்தை சேர்ந்த கேரி எட்வர்ட்ஸ் என்ற பெண் கடந்த செப்டம்பர் எட்டாம் தேதி பவர்பால் லொட்டரியில் எந்த எண்களை தேர்ந்தெடுக்க என Chatgpt கேட்டுள்ளார். Chatgpt வழங்கிய முதல் ஐந்து எண்களில் நான்கு எண்கள் அவருக்கு பவர்பாலில் பொருந்தியுள்ளது. இதன் மூலம் அவர் ஐம்பதாயிரம் டாலர் பரிசு வெல்ல முடிந்தது. மேலும் அவர் ஒரு டாலர் பவர் பிளே அம்சத்தை தேர்வு செய்ததால் இந்த பரிசு தொகை மூன்று மடங்காக அதிகரித்தது. இதன் மூலம் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் டாலர் வெற்றி பெற்றுள்ளார். இதுகுறித்து பேசிய அவர், முதலில் லொட்டரி வென்றதாக எனது தொலைபேசியில் செய்தி வந்தபோது அதை மோசடி என நினைத்தேன். நான் வெற்றி பெறவில்லை என நினைத்தேன். அதன் பின்னர் தான் Chatgpt தேர்வு செய்த எண்கள் மூலம் லொட்டரி வென்றுள்ளேன் என தெரிய வந்தது. நான் ஆசீர்வதிக்கப்பட்டவளாக உணர்கின்றேன் என தெரிவித்துள்ளார். அதே வேளையில் மூன்று காரணங்களுக்காக அந்த லொட்டரி பரிசு பிரித்து வழங்குவதாக தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் அவரது கணவரின் உயிரை பறித்து ஒரு நோயை பற்றிய ஆராய்ச்சியை ஆதரிக்கும் அமைப்பான ஏ எஃப் டி டி என்ற தொண்டு நிறுவனத்திற்கு ஐம்பதாயிரம் டாலர் வழங்க உள்ளார். ஷாலம் ஃபார்ம்ஸ் என்ற உணவு பாதுகாப்பின்மைக்கான சமூகத்தால் இயக்கப்படும் தீர்வுகளில் கவனம் செலுத்தும் பண்ணைக்கு ஐம்பதாயிரம் டாலர் வழங்க உள்ளார். போர் விமானியான அவரது தந்தை தனது வாழ்நாள் முழுவதும் ஆதரித்து வந்து நேவி மெரின் குரோப்ஸ் அமைப்புக்கு ஐம்பதாயிரம் டாலர் வழங்க உள்ளார். இத்துடன் குறித்த காணொலி நிறைவு பெறுகின்றது. இது குறித்துதான் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக தெரிவிக்கலாம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.